ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மீன் குழம்பு வந்து செய்யலாம். நான் கடாயில் வந்து ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி பழம் அதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. நான் ரெண்டு பேருக்கான அளவு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நல்லா தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நாலு வத்தல் ரெண்டு பூண்டு போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிடணும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின உடனே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி இதோடு நான் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கணும். ஏன்னா இது வதங்கினா தான் அந்த குழம்புக்கு வந்து ஒரு கிரேவினஸ் கிடைக்கும், நம்மளுக்கு டேஸ்டியாகவும் நம்மளுக்கு வந்து இருக்கும். அதனால் நல்லா வதக்கிடுங்க. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டையும் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், செமையாக டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு செய்யும்போது இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். அடுத்து இதே மாதிரி தான் செய்யணும்னு தோணும் உங்களுக்கே. ஸோ இப்படி நல்லா செஞ்சு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினோன்னே இப்படி வதங்கிடும். நான் வீட்டில் அரைச்ச மசால் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன், கரம் மசா சில்லி பவுடர் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கால் ஸ்பூன் வந்து மஞ்சள், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுவும் ஒரு கொதி வந்துடுச்சு. புளிக்கரைசல் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி இதோட மிக்ஸ் பண்ணியாச்சு. குழம்பு நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்கிற நேரம் பார்த்து நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற மீனையும் இதோட மிக்ஸ் பண்ணிடுங்க. மீனை நான் என்ன பண்ணேன், சால்ட்டு அதுக்கு முன்னாடி சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மீனை என்ன பண்ணியிருக்கேன்னா வீட்டில் அரைச்ச மசாலு, கரம் மசாலா, சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு லைட்டாக சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா அதோடு அது மிக்ஸ் ஆகும்போது கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதையும் இதோடு சேர்த்து இதில் ஒன்று ஒன்றா போட்டு பீசஸை போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. லைட்டாக இது வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வரும்போது லைட்டாக கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஃபுல்லாக கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். ஸோ லைட்டாக கிளறி விடுங்க. நல்லா இப்படி கொதி வரும். இப்படி வரும்போது நல்லெண்ணெய் ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்புக்கு செமையாக டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸு. கிளறி விட்டுட்டு இறக்கிருங்க. டேஸ்டியான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஆள் அதிகமாக இருக்குது அப்படின்னா தேங்காவை கூட அரைச்சி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதோட போதும்னு சொல்லி இறக்கிட்டேன். டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.